சரி.
போடல.
அதே இப்ப நம்ம போயிடுச்சுன்னா சாப்பிடணும், சின்னதா ஒரு ராமநாதன் பெரிய ரிஸ்க் இல்லை, அழகா.
ம்
அது இப்போ வருமே
ம்
எவ்வளோ
ம் ம்.
ஆ
சரி.
ஆமாம் ஆமாம். நீங்கள் ஏதாவது இங்கே வர முடியுமா? ஆமாம், வாய் இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க. நீங்கள் என்ன அந்த பத்தாம் தேதி டிக்கெட் போட்டிருக்கீங்கல்ல, அன்னைக்கு பத்தாம் தேதினா ஒன்பதாம் தேதி மத்தியானமே இங்கே வந்துடுறீங்களா? ஆ ஆமாம், இங்கே வாங்க. எங்கள் எங்கள் கடையாண்ட வந்துட்டு இங்கேருந்து ரெண்டு பேரும் ஒன்று போ ஒன்றா போயிடலாம். அப்படி பண்ணிவிட்டு லக்கேஜ் உங்களுக்கு இருபத்தஞ்சி கிலோ நான் தரேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு தெரியல, அதை நான் பார்த்து இது எல்லாமே இப்போ போய் பர்ச்சேஸ் பண்ணால் தான் வரும் எல்லாம். ஆமாம் சார், இது இருக்காதுன்னு தானே வரும், அவ்வளோ இருக்காது. நான் இப்போ பர்ச்சேஸ் பண்ணணும் சார், பர்ச்சேஸ் நான் கேட்குறேன் கேட்குறேன் கேட்குறேன். இப்போ கேட்டுட்டேன், ஏன்னா இதோட ஊருக்கு போகிறான், போனால் அந்த பதினஞ்சாம் தேதி தான் வருவான். சேட்டு சேட்டு மார்வாடி. ஆமாம் ஆமாம், அதனால் அது பிரச்சனை இல்லை. ட்ரை பண்ணி கொஞ்சம் இந்த இந்த இதை மட்டும் கொஞ்சம் காசு அவங்க எப்படி போட்டாங்க? அவங்க எண்பதாயிரம் போட்டாங்க, எப்படி போட்டாங்க? ஆ அதான் அது மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி கொஞ்சம் ரெடி பண்ண சொல்லுங்கள் தயவு பண்ணி. ம் சரி, ஓகே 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 ஓகே. ஆ ரைட்டு, அதெல்லாம் பேப்பர்லாம் ரெடி பண்ண சொல்லுங்கள். காசை வந்து இவர்கிட்ட பேசி எப்படியாவது ரெடி பண்ண சொல்லுங்கள். நான் வந்தால் பேச சொல்கிறேன். Okay okay.
பண்ணியாச்சா?
பண்ணிதான்
என்னவா என்ன பிரச்சனையா உங்களுக்கு?
ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்ததில்ல, அதை அப்படியே வச்சுக்கணும் கொஞ்ச நேரம்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் முடிஞ்சு திருப்பி தமிழில் வருது.
ஆமா.
தமிழில் வரும்போது தான் அதை அப்லோட் பண்ணணும்.
புக் பண்ணணும்.
ஆமாம், அதான் புக்கிங் கேட்கும்.
ஆமா. ஆ ஆ.
அப்போ அதை பண்ணுது. இதை கொஞ்சம் ரெடி பண்ண சொல்லுங்கள். இங்கே பாருங்க, பில்லு போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணுங்க. ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க சொல்லுங்க, கேட்குது. ஹலோ. ஆ ஆ எங்கே எப்போ வந்துடுறாங்க?
மூணு பேர் போயிட்டாங்களா?
நான் சொல்கிறேன் போயா.
சரி சரி, எவ்வளோ வருது கேளுங்க கேளுங்க கேளுங்க. ம். ம், அது நான்
ரெண்டு
இல்லை, அவளுக்கு அந்த பொறுப்பு இல்லாமல் ஒரு நல்ல அறிவு சொல்லி வச்சிருக்கணும்.
கம்மியாக
இதெல்லாம் பார்க்காம தேவையில்லாத விஷயத்த பேசிட்டு தேவையில்லாத சண்டை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
வண்டி ஒரு ரெண்டு மூணு பார்த்தா ரெண்டு தான் இருக்கு, ஒன்று தான் இருக்கு. அவர் தான் எடுத்துப்பாரு. பார்த்தா ஒன்று தான் இருக்கு. நைட்டு நான் ஒன்று இருக்கு மூணு கட்டிங்க பார்த்தா ஒன்று தான்.
ஆ ஆ அவளை கண்டுபிடிங்க, நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிங்க. நான்
ம் ஒன்று தான் தெரியும்.
ஓகே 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 ஓகே, சரி, ஓகே. ம். ஆமாம், என்ன பண்ணுறது? அது அந்த மாதிரி ஒரு முட்டாளில் இருக்கு. ம்.
நீங்கள் அந்த சைடு எப்படி நீங்கள் சொல்றீங்க? ம் நான் அந்த சைடு அந்த சைடு கொண்டு போய் அவங்க சுற்றி போனான். ஆ ரேஷன் கார்டு இது எடுத்த மாதிரி. ம் ம்.
சரி, என்ன பேசிட்டியா? ம் ம். இது எங்க எங்க? ம் ம்.
லாக்கம் போட்டு
அப்ப நீ எங்க இருக்க? வெளியே வந்த?
நேற்றுக்கு போட்டது ஒரே ஒரு
சரி,
சத்தா நார்மலா?
நார்மல் ஒயிட் யூனிஃபார்ம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ட்ராயரு பேண்ட்டு வேற எதுவும் பார்த்தீங்களா?
இதை அடித்தா எங்கள் சமையல்காரனை பார்க்கணும். ரெண்டாயிரம் போட்டுருந்தா எவ்வளோ காசு என்ன ஏதுன்னு தெரியும். நான் எவ்வளோ கேட்டேன்
மற்றதெல்லாம் எடுத்து பார்த்தாச்சா மாஸ்டர்?
இல்லை, இவருக்கு பேண்ட் செட் ஆகாதான், ஆஃப் பேண்ட் தான் வேணுமா, அதனால் அவருக்கு மட்டும் வெட்டி கொடுத்துடலாம்.
ஆ அப்புறம் மிச்சம் இருக்குல்ல பில்லு இல்லையா?
இல்லை, அவர்கிட்ட கிடையாது, எடுத்துட்டேன், எல்லாம் எடுத்து, அதான் ஆஃப் பேண்ட் மட்டும் எடுத்துட்டேன்.
பெண்ணு இதெல்லாம் எடுத்துட்டீங்களா? அப்போ கட் பண்ணோடனே கொடுங்க.
ஆ
பெண்ணெல்லாம் கவுத்து தான் கொடுக்கணும்.
எனக்கு பிடிக்கலன்னா கழிச்சிருவேன். எதுக்குங்க ஃபோன் பண்ணீங்க?
ஆ பெல் அடிச்சுட்டே இருந்துச்சு.
ஆ
குளிக்க போலான்னு உள்ள போனேன்.
ஆ
மேல பெருக்கிட்டு அங்க அவளுக்கும் ஜுரம், கவிதாவுக்கும். நேற்றுக்கே பாவம் முடியாம வந்தா. நான் சொன்னேன் ரொம்ப முடியலன்னா ஊசி போட்டு ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். நேற்றுக்கு காலைல ஏழு மணியெல்லாம் ஃபோன் பண்றாங்க, இன்னைக்கு நான் வரலக்கா ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்னா. சரி நம்மளே பார்த்துடலாம், நமக்கு முடியாத மாதிரி தானே அவளுக்கும் முடியாம இருக்கா. ஒரு ஒரு இடத்துல செய்யும் போதே இதுவா இருக்கு. அது எதுக்கு அந்த ரெண்டு வீடு சேர்த்துக்கிட்டு ஒரே நாள் போல இருக்குமா? முடியாது. ஆ அது வேற தப்பா இருக்குது. எங்க ஹெல்மெட்டை போட்டு போறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு தப்பா இருக்குது.
ஏன்
பெரியவர் பெரியவர் விசாரிச்சாரு. அது மாதிரி பேய் மாதிரி இருக்குது.
எப்படி பேங்க்ல கொண்டு வந்தாங்களா?
சைக்கிள் செலவு பண்ண சரி, அப்புறம் வெளியே போக முடியும்.
அந்த சொல்லுவாரு.
எனக்கு இடம் சொல்ல தெரியாது.
வாரம்
இந்த வழி பக்கத்தில் நான் இந்த இடம் மட்டும் எனக்கு தெரியும்.
நீங்களும் போகிறோம்
நான் நான் பேச நான் வந்து நீங்கள் நேராக போங்க நான் உங்கள்கிட்ட.
இந்த கே ஃபோர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குமா?
தெரியல.
அதுதான்
பிஎஸ்என்எல் ஆஃபீஸு
சொல்றதை கேளுங்க. போகும்போது எனக்கு குழப்பட பார்த்தாரு. எனக்கு கண்ட வழியில் கூப்பிட்டு போனால் எனக்கு தெரியாது, ஒழுங்கா இந்த வழியில் விட்டுன்ட்டேன்.
அவரு நேரா கூட்டிட்டு போக மாட்டாரு, சந்தில புந்தில கூட்டிட்டு போகணும்னு நினைப்பாரு, ஷார்ட்கட்டு சொல்லுவாரு.
நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் வேற வழியில் கூப்பிட்டு போனால் எனக்கு தெரியாது அப்படின்ட்டேன். நீயே போய் தொலை அப்படின்னாரு. என் வழியில் கூப்பிட்டு போகிறாரு. அப்பயே கூப்பிட்டு போகிற கரெக்டாக தான், நீ எங்கேயோ தப்பா நினச்சி கூப்பிட்டு போகிற.
ஜியோ ஆஃப் பண்ண மட்டும் போதும்.
ஆமாம், இதில் எதாவது கை வச்சுக்காதீங்க. ஆமாம், இது வேற வேற உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு வழி தெரிஞ்சால் உங்களை விட்டுறணும் உங்கள் இஷ்டத்துக்கு.
ஆமாம்.
இல்லை சார், நீங்கள் இப்படி போகணும்னா
அப்புறம் எதுக்கு என்னைய கூட்டு வந்து?
கரெக்டாக கூட்டு கரெக்டாக கூப்பிட்டு போகிற, நீ எங்கே தப்பான வழி கூப்பிட்டு போகிற. அவர் டாக்டர் இருக்கிறாங்க, உங்கள் இஷ்டத்துக்கு கூப்பிட்டு போனீங்கன்னா எனக்கு வழி தெரியாது, எனக்கு அது தெரியாது. அந்த எப்படியோ போய் தொலை அப்படின்ட்டு
<laughs>
அது கரெக்டாக சந்தில் அது சந்து மெயின் ரோடு கூட கிடையாது, வீடு அது.
சரி சரி சரி. சிக்ஸ்த் அவென்யூவா?
அட்ரஸ் கேளு வேண்டாம்,
தெரில. ஆ
எனக்கு தெரியாது சரவணா இது என்ன ஏரியா. அந்த பிஎஸ்என்எல் இருக்கா? பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் இருக்கா?
தெரில தெரில.
ஆ இங்கே பாரு,
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சிந்தாமணி கிட்ட போயிட்டீங்க.
இங்கே பாரு, பாரு, நான் சொல்கிறது கேளு.
ரவுண்டானா ஒரு ரவுண்டானா இருந்துச்சா?
இது மெட்ரோவா? சாந்தி மெட்ரோ இருக்குல்ல, சாந்தி மெட்ரோ இருக்கா?
ஆமாம் ஆமாம். ஆ ம்.
இதெல்லாம் மெட்ரோ. இது இப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக போகிறோமா?
ஒரு ரவுண்டானா ஒன்று வருது.
ஆ, ரவுண்டான வருதுல்ல, ரவுண்டான இப்படி திரும்பிடணும்.
ஆ ஆ
இப்படி இப்படிலாம் திரும்பக்கூடாது.
ம்
இப்படியே திரும்பி நேராக ஸ்ட்ரைட்டாக இப்படி வந்தோம்னா ஆ திருப்பி ரவுண்டான வருதா?
ம் ஆ.
இப்படி வரணும். இப்படி வந்து இதில் ஆஃபீஸ் இருக்கு.
அடேங்கப்பா.
போயிருக்க பாதை அது சரியா? அதுக்கு ஷார்ட்கட் இருக்கு.
இருக்கு இருக்கு.
கிடையாது
எங்க சுத்தி எங்க போய்
கிடையாது, ஷார்ட்கட்டு வராது. அது சென்னை எட்டு வருஷமா இருக்கேன்னா
நீங்க மது கூட போய் பாருங்க, இவரு கூட போய் பாருங்க, எங்க எங்க சந்துல கூட டிராபிக் இல்லாம பூந்து பூந்து போயிருப்பாங்க. ஆனா உங்களால அட்ரஸ் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கப்புறம்
போன வழியா நடந்து போயிடும். எந்த வழியாக போகணும், எந்த வழியாக போகணும்னு தெரியாமல் போயிடும்.
ஆ? தெரியவே தெரியாது. எனக்கெல்லாம் நடந்து போனா மட்டும்தான் அட்ரஸ் கண்டுபிடிக்க தெரியும். பைக்ல போனாலும் என்னால அட்ரஸ் சொல்ல முடியாது.
அந்த Billroth hospital, Thiru V K police station, அதெல்லாம் நீங்கள் சொல்கிற இடத்துல தான் இருக்குது.
அங்கே பள்ளிவாசல் இருக்குது பக்கத்தில், பள்ளிவாசல் இருக்குல்ல, பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குது.
ஒரு தடவை ஆஹ், எங்கேயோ மதுவும் இவரும் போனாங்க மாஸ்டர்.
ஆ
திருவேற்காடா நானும் இவரும் போனோம் தெரியுமா? ஸ்ரேயானு ஒரு
ம் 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 ம்.
கூட்டு போனாங்க. அங்க அதுக்கு பக்கத்துலதான் கார்த்திக் வந்து ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டலு மாதா காலேஜ் சரியா? அங்க போனோம். மதுகிட்ட சொல்லி மாங்காடு வரைக்கும் போய் திருவேற்காடா மாங்காடா பஸ்.